வணக்கம், நான் Parthen Samaithen Annapoorani. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணுற ஒரு dosa அதை பார்க்கலாம். ஏன்னா தினமுமே நம்மளுக்கு சாதாரணமாக dosa சாப்பிட்டு அதை ஊத்தப்பமாக சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்து அதுக்கு வெங்காயம் போட்டு சாப்பிடுவோம், தக்காளி கூட சில பேர் தக்காளி dosa கூட சாப்பிடுவோம். இன்றைக்கி நான் பண்ண போகிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற ஒரு dosa தான். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து கடாய் வச்சுட்டு இதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். இங்கே வந்து வெண்டைக்காய் ஒரு நாலஞ்சு வெண்டைக்காயை நல்லா அலம்பி கொஞ்சம் ஃபேன் கீழே வச்சு தொடச்சிட்டு வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி ட்ரையான வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் நான் வத்த மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகாயும் எடுத்துக்கலாம். அப்புறம் கடைசியாக போடுறதுக்கு கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு. முதல்ல வந்து இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின்னு விட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் ஜீரகத்தை போட்டுன்ட்டு கடைசியாக நம்ம இந்த வத்த மிளகாயும் போட்டு அதையும் எல்லாத்தையும் வதக்கின்ட்டு சூடாறின அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே நான் வதங்கிறதுக்கு வந்து வெண்டைக்காயை போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஜீரகம், அந்த மிளகாய் இதெல்லாம் போட்டுன்ட்டு உப்பையும் பெருங்காயத்தையும் போட்டுன்ட்டு நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். அப்புறம் இதுக்கு நிறைய பச்சை கொத்தமல்லியும் நீங்கள் போட்டுக்கணும். அது வந்து அவ்வளோவா வதக்க வேண்டாம், கடைசியில் போட்டுன்ட்டு அரைக்கும்போது போட்டால் போதும். என்கிட்ட வந்து கொத்தமல்லி சட்னி இருக்குது, நான் கொஞ்சம் பண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே. அதை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இதை வதக்கின அப்புறமா மற்றதையும் போட்டுட்டு நம்ம சூடு ஆறின அப்புறம் நான் சொன்ன மாதிரி அரைச்சின்னு வந்துடலாம். இது என்னத்துக்காக பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு உங்களுக்கு தோன்றுறது இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு ஐட்டம் தான் நான் கொடுப்பேன். ஏன்னா நானே சின்னவளாக இருக்கும்போது இதை ட்ரை பண்ணும்போது நிறைய ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் தான் நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். சிலதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஃபெயிலியர் ஆனப்புறம் இதில் என்ன தப்பு பண்ணிட்டோம், இதை நம்ம கரெக்ஷன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி I use to try again. இது வந்து பர்ஃபெக்டாக வரும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். டெஃபினட்டாக உங்களுக்கு தோசையிலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து வெண்டைக்காய் dosa தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். நான் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. வெண்டைக்காய் வந்து ஓரளவு நன்னாவே வதங்கிடுத்து. இப்போ இது கூட இந்த மிளகாயும் ஜீரகத்தையும் நம்ம போட்டுடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் சூடு ஆறி எடுத்து மிக்சியில் போட்டிருக்கேன். இதை அரைச்சிடலாம். ஒரு இது வந்து கொஞ்சம் ஒரு அரை நல்லா அரைஞ்ச அப்புறமா நம்ம வந்து இதில் நான் நேற்று அரைச்சி வச்சுருக்கேன் கொத்தமல்லியும் புதினாவுமா ஒரு சட்னி மாதிரி. நிறைய கொத்தமல்லி தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் புதினா போட்டேன். அந்த சட்னியையும் அதுலேயும் உப்பு காரம்லாம் இருக்குது, அதை ஒரு ஸ்பூன் இதில் போட்டு கடைசியாக அரைச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து அந்த சட்னி வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இதில் வந்து நான் dosa மாவை விட்டுக்கிறேன். இது வந்து நேற்று நான் மத்தியானமாக அரைச்சி வச்ச dosa மாவு. இதுலேருந்து ரெண்டு ஆப்பை எடுத்துட்டு இந்த இந்த பாத்திரத்தை விட்டுண்டு இந்த வெண்டைக்காய் நம்ம அரைச்சோம் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை அதையும் போட்டுட்டு தண்ணி வேணும்னா விட்டுன்ட்டு நம்ம வெண்டைக்காய் dosa வாத்துடலாம். இப்போ அரைச்ச விழுதை வந்து நான் dosa மாவில் போட்டுட்டேன். இதுக்கு கொஞ்சம் ஜலமும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம வந்து இலக்கின்னுட்டு கல் போட்டிருக்கேன். தோசையாக வாத்துடலாம். இங்கே நான் வந்து தோசையை வாத்துட்டேன். சுற்றி வர எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் இது வெந்ததுக்கு அப்புறம் கேஸை சின்னதாக்கியிருக்கேன் நான். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்மளோட dosa ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இதை நம்ம எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து அடுத்த தோசையை வாத்துட்டேன். இந்த தோசையை கொஞ்சம் கரக்கரன்னு இருக்கிற மாதிரி எடுத்தானா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் மெல்லிசாக நம்ம வந்து தோசையை ஆக்கிக்கலாம். இப்போ நான் வந்து இது தட்டுக்கு மாற்றிட்டு இன்னும் ரெண்டு dosa கூட பண்ணிடுறேன். இப்போ அங்கே வந்து dosa வேந்துட்டே இருக்குது, அது வேகட்டும். அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நம்ம எப்போதும் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி தானே பண்ணுறோம். இன்றைக்கி இல்லைன்னா கார சட்னி பண்ணுவோம், இல்லைன்னா புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சட்னிஸ் பண்ணுவோம் இல்லையா. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு அதனால கொஞ்சம் கோவக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து அலம்பி கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் வத்த மிளகாய். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக புளி வச்சுட்டுருக்கேன். இந்த தக்காளி எவ்வளோ தூரம் புளிக்கிறதுன்னு எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை. கொஞ்சம் புளி இருக்கட்டும்னு, ஏன்னா கொஞ்சம் நிறையவே மிளகா வச்சுட்டுருக்கேன். இன்றைக்கி மிளகா பொடி ஆற்றுல ஆகிடுத்து, நாளைக்கு தான் அது மறுபடியும் வறுத்து பொடிக்கணும். கொஞ்சம் காரசாரமாக இருக்கட்டும்னு சொல்லி மிளகாயும் வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் புளி இதில் பாதி தான் போடுவேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் பெருங்காயமும் உப்பும். இந்த இந்த உப்பு பெருங்காயத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு சூடாறின அப்புறம் நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். அப்புறம் தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் தேங்காயும் வச்சுக்கலாம். நான் தேங்காய் வைக்கலை. இப்போ இதையும் நான் வறுத்து அரைச்சின்னு வந்துடுறேன். இந்த சட்னிக்கு வந்து முதல்ல இந்த பருப்பை நான் வறுத்துட்டேன். எல்லாம் சேர்ந்து வறுக்கக்கூடாது, ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வறுபடுற நேரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா. அதனால இப்போ வந்து நான் இந்த பச்சைக்காயை போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கின அப்புறமா நம்ம தக்காளியையும் ஆனியன் பெரு வெங்காயத்தையும் போட்டு அதையும் வதக்கிக்கலாம். அப்புறம் கடைசியாக நம்ம அணைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகாயை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சூடு ஆறின அப்புறமா அரைச்சிக்கலாம். இந்த மீன் டைம் இதில் உப்பு கொஞ்சம் புளியையும் இந்த சூட்டோடையும் நம்ம வதக்கிக்கலாம். அப்புறமா எல்லாத்தையும் போட்டு அரைச்சின்னு வர வேண்டியது தான்.
இப்போது நம்ம வெண்டைக்காய் தோசை ரெடி ஆகிடுது. இந்த கோவக்காய் எடுத்து அரைச்ச சட்னியும் ரெடி ஆகிடுது. இதை ரொம்ப தண்ணி விட்டு தொழு தொழுன்னு அரைக்கல, கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன்னா. அதுக்கப்புறம் நைட்டு கொடுக்க வேண்டிய சாலடும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி dinner. It is a very tasty dinner as well as very easy also to make, healthy also. அதனால நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. Please subscribe to my channel. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவள் வந்து they may like it அப்படின்னு உங்களுக்கு தோணித்துன்னா ப்ளீஸ் அவளுக்கு ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. Thank you friends, I will meet you in my next video. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்கோ. ஷார்ட்டாக தான் நான் எடுத்திருக்கேன். நாளைக்கு இன்னும் ஒரு ஐட்டத்தோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, good night.